போனீங்க பாத்தீங்களா ஆட்சியை. அப்ப நீங்க வச்சுட்டு போன கடனுக்கு இந்த one point four lakh crores, இந்த குரோஸ் இவ்வளவு ரூபாய் வட்டி மட்டும் கட்டி கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி இந்த ஆட்சி. நீங்க வச்சுட்டு போன கடனுக்கு ஒன்று புள்ளி நாலு சுழி லட்சம் கோடி ரூபாய் வட்டி கட்டி கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி. யார் கடனை பற்றி பேசுகிறீர்கள்? நான் கடனை பத்தி சொல்றேன், உட்காருங்க சார். நான் கடனை பத்தி, நீங்க வச்சிருக்க போற கடனை பத்தி எனக்கு விவரங்கள் இருக்கு, நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் பல முறை. நான் அதை தான் சொல்றேன் சார். அப்சல்யூட் நம்பர்ல பேசணும்னா நான் அப்சல்யூட் நம்பர்ல பேச தயாரா இருக்கேன். நீங்க எவ்வளவு வச்சுட்டு போயிருக்கீங்க நான் திருப்பி சொல்றேன். என்ன அளவுல விகிதாச்சாரம் உங்க ஆட்சியில எப்படி வச்சிருந்தீங்க சொல்றேன், நான் கேட்டுக்கோங்க. ரெண்டாயிரத்து பதினாறு பதினேழு முதல் ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்று வரையிலான ஆண்டுகளில் மொத்த கடன் இருப்பானது நூத்தி இருபத்தி எட்டு சதவீதம் உங்களுடைய ஆட்சியிலே அது வளர்ந்திருக்கிறது. ரெண்டாயிரத்தி பதினொன்னு பனிரெண்டு முதல் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறு வரை ஆட்சி காலத்தினுடைய தொடக்கத்தில் ஒரு லட்சத்தி ஓராயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ஒன்பது கோடி. அடுத்து அந்த ஆட்சியுடைய முடியும் போது ரெண்டு லட்சத்தி பதினோராயிரத்தி அறுபத்தாறு. எவ்வளவு போச்சு? நூத்தி எட்டு பெர்சன்டேஜ் உயர்ந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒண்ணுல இந்த ஆட்சியினுடைய தொடக்கத்தில் ரெண்டு லட்சத்தி பதினோராயிரத்தி அறுபது முதல்ல முடிச்சுட்டு போனாங்க இல்லையா அம்மையாருடைய ஆட்சி காலத்தில். அடுத்து உங்களுடைய ஆட்சி காலத்தில் ரெண்டு லட்சத்தி பதினோராயிரத்தி அறுபத்தி ஆறாயிரம் கோடி அறுபத்தாறு கோடியாக இருந்தக்கூடிய இந்த கடன் ஆட்சியை நீங்கள் முடிக்கிற போது நாலு லட்சத்தி எண்பதாயிரத்தி முன்னூறு. எத்தனை சதவீதம் கூடி இருக்கு தெரியுமா? நூத்தி இருபத்தி எட்டு. நூத்தி இருபத்தி எட்டு சதவீதம் இந்த மொத்த கடன் இருப்பு நூத்தி இருபத்தி எட்டு சதம் வளர்ந்திருக்கக்கூடிய உங்களுடைய ஆட்சி. ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒண்ணுல நாங்க ஆட்சிக்கு இருபத்தி ஒன்னு இருபத்தி நாங்க ஆட்சிக்கு வர்றோம். இருபத்தி ஒண்ணுல இருந்து நீங்க விட்டுட்டு போன அந்த நாலு லட்சத்தி எண்பதாயிரத்தி முந்நூறு அஞ்சு லட்சம் கோடி நீங்க வச்சுட்டு போயிருக்கீங்க. இன்னைக்கு ஒன்பது லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரம் கோடி வந்ததுனால் இதனுடைய கடன் வளர்ச்சியை நீங்கள் பார்ப்பீங்கன்னு சொன்னால் நாலாவது தேர்வரில் தொண்ணூத்தி மூணு சதவீதம் தான். இப்ப பாருங்க, நூத்தி எட்டு சதவீதத்துக்கு கடனை யார் வளர்த்தது? நூத்தி இருபத்தி எட்டு சதவீதத்துக்கு யார் கடனுடைய ஒட்டுமொத்தத்தை கூட்டி போனது? நூத்தி இருபத்தி எட்டு அதிகமா, தொண்ணூத்தி மூணு அதிகமா? கடனுடைய வளர்ச்சியில் அதிகமாக ஒட்டுமொத்த கடன் இருப்பில் நூத்தி இருபத்தி எட்டு சதவீத வளர்ச்சி கண்டது உங்கள் ஆட்சி. எனவே கடன் பற்றி சொல்வதற்கு தார்மீக கடமைகள் இல்லை. இன்னும் கூட ஒரு சொல்றேன், திருப்பி நான் அப்சல்யூட் நம்பர்ல நாம பேசுறதை விட நான் இன்னும் சொல்லுவேன். பொதுவாக இது அது அரசியல் இருக்கட்டும், பொதுவாக நம்முடைய தமிழ்நாட்டை பொறுத்த மட்டில் நம்முடைய நிதி நிர்வாகம் இதற்கு காரணமாக இல்லை. தொடர்ச்சியாக காரணம் உங்களுக்கு இப்ப நீங்க போய் சேர்ந்திருக்கீங்க பாருங்க, சேராத இடந்தனிலே சேர வேண்டாம் என்று சொன்னார்கள், அதை மறந்து விட்டு நீங்கள் போய் சேர்ந்திருக்கிறீர்களே அந்த ஆட்சி இல்ல, நீங்க சேர்ந்திருக்கீங்க, சேர்ந்த காட்சியினால்தான் அந்த ஆட்சி மாற்ற அந்த மனப்பான்மையுடன் தொடர்ச்சியாக செய்யக்கூடிய காரணத்தினால் தான் நான் இந்த அவையிலே சொல்வேன், ஐந்தாவது நிதிக்குழுவின் பரிந்துரையில இருந்து இப்போது